அமெரிக்காவில் புதுசு புதுசாக ரூல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்கங்க. என்னங்க சொல்கிறீங்க? இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பின பார்சலை, அதுவும் எங்களோட பார்சலை நாங்கள் வாங்குறதுக்கே கையிலேருந்து காசு போட்டு தான் பார்சலை வாங்கணுமா? அதுக்கு முன்னாடிலாம் இந்தியாவிலேருந்து அனுப்பின எல்லா பார்சலுமே 3 நாளுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. இதுதான் முதல் தடவை இவ்வளோ நாளாகி நாங்கள் வெயிட் பண்ணி காத்திருந்து வாங்கின ஒரு பார்சல். பார்சலை பிரித்து போட்டு செக் பண்ணுவாங்களா, இல்லை பார்சலுக்குள்ளே வேறு ஏதாவது இருந்தால் எடுத்து டோட்டலாக பார்சலே வெளியே போட்டுருவாங்களா? என்ன சொல்கிறீங்க? வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்குமே நான் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. இந்தியாவிலேருந்து பார்சல் அனுப்ப சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Mahi journey. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே என்னோடய கனிவார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த ஒரு பார்சல் அப்படிங்கிற மாதிரி. இந்த பார்சல் வந்து இந்தியாவிலேருந்து அம்மா சென்ட் பண்ணாங்க. யூஸ்வலாக அமெரிக்காவுக்கு வந்து பார்சல் வரும்போது ஒரு 3 டேஸில் எனக்கு கையில் கிடச்சிருங்க. மேக்ஸிமம் போனால் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாள்னு சொல்லிட்டு ஒரு 4 டேஸ்லேயே கிடச்சிரும். ஆனால் இதுதான் இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு 7 இயர்ஸில் இவ்வளோ டிலே ஆகி வந்த ஒரு பார்சல்னே சொல்லணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வீக்ஸ் ஆயிடுச்சு பார்சல் வந்து எங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கே. நாங்களும் ட்ராக் பண்ணி பார்சல் மிஸ் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட டவுட் வந்துருச்சு. ஸோ ட்ராக் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது ஸோ courier ஆஃபீஸ்லேயே சொன்னாங்க கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எதனால பார்சல் அம்மா சென்ட் பண்ண போன இடத்துலையுமே இது வந்து நீங்கள் காசு பே பண்ணி தான் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேருந்தே நமக்கு வந்து நிறைய அமௌண்ட் போட்டு தாங்க கொரியரே போடுவாங்க திங்ஸை வந்து. ஆனால் நாங்கள் வந்து இந்த பார்சலை கையில் வாங்கும்போது நாங்கள் மறுபடி காசை பே பண்ணி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் courier ஆஃபீஸில் சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டு எல்லாமே கலந்து இந்த ஒரு 1.5 வீக்ஸில் எங்களுக்கு பார்சல் வந்தால் போதுங்கிற மாதிரி அவ்வளோ டிலே ஆகி தான் வந்தது. இது எதனால என்ன அப்படிங்கிறத வந்து நான் அதை ஓப்பன் பண்ணிக்கிட்டே இந்த பார்சலில் என்ன அம்மா அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டே உங்கள் கூட அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா லாஸ் ரூல்ஸ் எல்லாமே அமெரிக்காவில் மாறிட்டே இருக்குது. அதில் வந்து பார்சல் வந்து இப்போ டிலே வர்றதுக்கு மெயினான ரீசன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோஸில் பார்க்கலாம். ஃப்யூச்சரில் வர பார்சல்ஸ் இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் வேர்ல்டு நீங்கள் எங்கேருந்து பார்சல் அனுப்புனாலும் அது அமெரிக்காவுக்கு வரும்போது இந்த மாதிரி தான் சேஞ்சஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த மாதிரி கொரியரோட சார்ஜஸ் எல்லாம் அதிகமாக்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு தோன்றதை நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ எல்லாருமே எல்லா கண்ட்ரீஸ்லையுமே போய் இருக்கிறோங்க. ஸோ அதே மாதிரி தான் அமெரிக்காலையும் நிறைய கைண்ட் ஆஃப் பீப்புள்ஸ், நிறைய வேறு வேறு நாடுகள்லேருந்து நம்ம வந்து இங்கே வந்து வாழ்ந்துட்டுருக்கோம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேவே நிறைய இந்தியன் கடைலாம் போட்டாங்கங்க.
இங்கே இருக்க
இந்தியன் பீப்புள்ஸே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து வீட்டிலேயே சேல் பண்ணுறாங்க. அப்படி இல்லைனா ஃபேஸ்புக் மூலமாக ஆட் போட்டு, அப்புறம் இல்லை இன்ஸ்டாகிராமில் ஆட் போட்டு, இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து பார்சலை வந்து யூஎஸ்க்கு ஷிப் பண்ணிட்டுருக்காங்கங்க.
சேல்ஸ்
இப்போ வந்து இந்த மாதிரி ப்ரைஸை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறனால ஊரில் என்ன கிடைக்குதோ அதவே வாங்கிக்கலாம், அந்த டைப் ஆஃப் ட்ரெஸ்ஸஸே நம்ம வியர் பண்ணிக்கலாம்.
இந்த ஊர்
எதுக்கு நம்ம இந்தியாவிலேருந்து பார்சல் அனுப்பி அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டும் பண்ணி நம்ம கைக்கு வர்றதுக்கு அந்த ஒரு பொருளை நம்ம இந்த உள்ளூர்லேயே வாங்கிடலாமே அப்படிங்கிற மைண்ட் வந்து நமக்கு வர ஆரம்பிக்கும்.
இதில்
இதில் நிறையா இருக்குங்க.
நாங்கள் வந்து பார்சல் ஏன் டிலே ஆகுது அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது தான் எங்களுக்கு வந்து தெரிய வந்ததுங்க. ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலேருந்து ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பார்சல் வந்து எந்த கண்ட்ரிலேருந்து நீங்கள் அமெரிக்காவுக்கு அனுப்பும் போதுமே ஒரு 100, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பார்சல் வந்து ஒரு கேஜிக்கு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் வாங்குவாங்க 1 கேஜிக்கு. அதே இது 10 கிலோவுக்கு மேலே போகும்போது 800 சம்திங், அதாவது 850 ரூபா அந்த மாதிரி ஒரு கிலோவுக்கு வாங்குவாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோன்னா பல்காக தான் திங்ஸ் வந்து வாங்குவோம். 25 கிலோ 30 கிலோ அந்த மாதிரி தான் மொத்தமாக இங்கே வந்து நம்ம என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிப்போம். மெயினாக நிறைய பேர் ட்ரெஸ்ஸஸ்ஸு, snacks, அப்புறமா சில பாத்திரம், இந்த மாதிரி சில்வர் வெசல்ஸ்லாம் இங்கே கொஞ்சம் கிடைக்காது. அந்த மாதிரி தாங்க பல்காக தான் இந்தியாவிலேருந்து நம்ம courier அனுப்புவோம். ஆனால் இப்போ என்ன மாதிரி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா பார்சல் வந்து டோட்டலாக அனுப்பும்போது அது வந்து $100க்கு மேலே போகுது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் அமௌண்ட் பே பண்ணி பார்சல் வந்து நம்ம கைக்கு வர்றதுக்கு நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்மளோட பார்சல் வந்து $100க்கு மேலே இருக்கும்போது நம்ம 30% டேக்ஸ் கொடுத்து தான் நம்ம இங்கே வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எங்களுக்கு ஒரு டவுட்லேயே இருந்ததுங்க, எப்படி வந்து அந்த டேக்ஸ் வந்து அவங்க போட்டு நமக்கு மெயில் அனுப்புவாங்களா, நம்ம எந்த மாதிரி பேமெண்ட் பண்ணணும், அப்புறம் பார்சல் எப்போ வருங்கிற மாதிரி ஒரு 1.5 வீக்ஸ் எங்களுக்கே ஒரு கன்ஃபியூசன்லேயே இருந்தது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்களோட லொக்கேஷன் மிஷிகன். நேற்று பார்சல் செக் பண்ணி பார்க்கும்போது டென்னசியில் பார்சல் இருந்தது. ஸோ எப்போ டெட்ராய்ட் வரும், கைக்கு வருமா அப்படிங்கிறதே 1.5 வீக்ஸ்க்கு மேலே ஆகும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் பட் லக்கிலி வந்து 1.5 வீக்ஸ்லேயே கிடச்சிருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிகிட்டே இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே சொல்ல வேண்டியதாக இருக்குது. பசங்க 2 பேரும் snacks க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வெயிட் பண்ணால் என்னைய திட்டிடுவாங்க. அதனால் ஓப்பன் பண்ணிடலாம்.
நம்ம அனுப்புகிற கொரியரை பாக்ஸை வந்து கஸ்டம்ஸில் ஓப்பன் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 10 பேக்கேஜில் ஒரு பேக்கேஜஸ் வந்து நடக்கலாம் அப்படின்னு இருக்குங்க. சில ஐட்டம்ஸ்லாம் அனுப்பக்கூடாதுங்க. அதையும் மீறி ஏதாவது நம்ம பார்சலில் சென்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப அவங்க கஸ்டம்ஸில் ஸ்கேன் பண்ணி செக் பண்ணும்போது கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அவங்க வந்து அதில் இருக்க காண்டாக்ட் நம்பர் இல்லை மெயில் ஐடி நம்ம கொடுத்துருக்கிறதுக்கு கஸ்டமரை டேரெக்டாகவே அப்ரோச் பண்ணுவாங்க. பார்சல் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, நீங்கள் அவங்களுக்கு கஸ்டம்ஸில் கொடுத்த இன்ஃபர்மேஷனும் பர்ஃபெக்டாக இருக்குங்கிறம்போது அவங்க வந்து பார்சலை வந்து ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிடுவாங்க.
எங்களுக்கும் தம்பி வந்து ஜெல்லிக்காக தான் வெயிட் பண்ணுறான்.
கால் வந்தது, அது என்னன்னு சொல்கிறேங்க.
என்னோட சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஜெல்லி அனுப்பிச்சிருந்தாங்க.
Kinder Joy. Kinder Joy.
அது வந்து இதுதான், இதுக்காக தாங்க வெயிட் பண்ணுறாங்க.
Kinder Joy.
இது வந்து Every time courier அனுப்பும்போது பசங்களுக்காக அவங்க கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜெல்லியும் அப்புறம் கிண்டர் ஜாயும் அனுப்புவாங்க.
Kinder Joy. Kinder Joy. Kinder Joy. I know these.
இதுக்கு ஒரு கதை இருக்குது, நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒன்று Open பண்ணி கொடுத்துடலாம்.
They're not gum. I like the green one.
You want one?
Yeah. No, I want Kinder
So sister, so இந்த ஒரு கிண்டர் ஜாய் மிட்டாய்க்காக தாங்க. சரி, என்னோட சிஸ்டர் வந்து ஆசையாக இவங்க ரெண்டு பேருக்காக அனுப்புனது.
Sophie.
சுகப்பிரியா சொல்லியாச்சு.
The Gropery. No, no, wait, no, wait.
ஒரு கதை இருக்குது, அதை சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்க, இது தாங்க நடந்தது.
ஆக்சுவலி என் ஹஸ்பண்ட்க்கு வந்து கால் போனதுன்னு சொன்னாங்க. அதாவது பிராண்டட் snacks ஏதாவது உங்களோட பார்சலில் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சைடில் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன் இல்லைங்க.
I want Kinder Joy first.
அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செக் பண்ணி செக் பண்ணி பார்சல் எங்கே இருக்குங்கிற மாதிரி ட்ராக் பண்ணும்போது எங்களுக்கு வந்து மெயில் அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் அது மாதிரி பார்சல் ரொம்ப டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு 3 டேஸ்க்கு அப்புறமா நாங்கள் கஸ்டம்ஸ்க்கு கால் பண்ணி கேட்கும்போது அவங்க எங்ககிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களோட பார்சலில் வந்துட்டு பிராண்டட் snacks இருக்க மாதிரி இருக்குது, ஸோ அதனால நாங்கள் கஸ்டம்ஸ் கிளியரன்ஸில் செக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோம்மேட் snacks மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, இது ஒன்று மட்டும்தான் எங்களோட பார்சலில் இருக்குது. பிராண்டட் அப்படின்னு செக் பண்ணோம் அப்படின்னா இது ஒன்று தாங்க இருக்குது, கம்பெனி போட்ட சீல் வச்ச பிராண்டட்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் திரும்ப ரீசெக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதுவே ஒரு வெயிட்டிங்கில் ஒரு 5 டேஸ் போல் ஹோல்டில் போட்டிருந்தாங்க. அந்த லொக்கேஷனில் அப்படியே இருந்தது, ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அதுக்கப்புறம் தான் அடுத்த லொக்கேஷனுக்கு மூவ் பண்ணாங்கங்க. அது மாதிரி அமௌண்ட்டு வந்து பார்சல் கொடுக்கும்போது நீங்கள் சம் அமௌண்ட் 30% போல் டேக்ஸ் பே பண்ணி தான் உங்கள் பார்சலை வந்து $100 மேலே இருந்தது அப்படின்னா வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோ, ஒரு கிலோக்கு 1000 ரூபாய் அப்படின்னா 20 கிலோக்கு 20,000 அந்த மாதிரி தான் பே பண்ணுவோம். ஸோ இது வந்து மோர் தென் $100 மேலே தான் போயிருக்கு. அதனால நாங்களும் பே பண்ணி தான் வாங்கணுங்கிற ஒரு பயத்திலே தான் இருந்தோம்.
எங்ககிட்ட கஸ்டம்ஸ்லேருந்து கால் பண்ணி இந்த பார்சலில் பிராண்டட் snacks இருக்கான்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி ஜெல்லி மட்டும்தான், மற்றது எல்லாமே ஹோம்மேட் snacks சொன்னோம். அப்புறம் டபுள் ஆர் ட்ரிபிள் செக் பண்ணதுக்கப்புறம் தாங்க எங்களுக்கு அடுத்த லொக்கேஷனுக்கே பார்சல் மூவ் பண்ணாங்க.
எந்த டேட்டில் வரும்னு எங்களுக்கு தெரியலை. அவங்கவுங்க அடுத்தடுத்து செக் பண்ணி மூவ் பண்ணும்போது உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு 10 ஹவர்ஸோ 5 ஹவர்ஸ்க்கோ முன்னாடி உங்களுக்கு மெயில் வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் அந்த ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லைங்க. அந்த டே எங்களுக்கு பார்சல் இன்னைக்கு, இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு I think 7:45க்கு. So எங்கள் பார்சல் என்றைக்கு வந்ததுன்னா இன்றைக்கி மார்னிங் ஒரு 11:30க்கு வந்தது. எனக்கு மெயில் வந்து காலையில் ஒரு நான் ஸ்கூலுக்கு போய் ஒரு 9:30 இருக்குங்க. அப்போ தான் எனக்கு மெயில் வந்தது, இந்த மாதிரி பார்சல் வந்து இன்றைக்கி காலையில் 11:30க்கு டெலிவர் ஆயிரும், 11 to 2க்குள்ளே டெலிவர் ஆயிருங்கிற மாதிரி. ஸோ அதே மாதிரி அந்த டைம்லேயே வந்தது.
ஏகப்பட்ட கன்ஃபியூஷனுங்க எங்களுக்கு. ஏன்னா கஸ்டம்ஸ்லேருந்து கால் வந்தது, அப்புறம் ஊட ஒரு 2-3 தடவை மெயில்ஸ் வந்தது. ஸோ இந்த பார்சல் கைக்கு கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு அஷ்யூரிட்டியே இல்லாமல் தான் அந்த டே பை டே கிராஸ் ஆகிட்டே இருந்தது. அதை விட சேர்ந்து 30% டேக்ஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் கொரியருக்கு அப்படிங்கும்போது இன்னுமே பயம் அதிகமாச்சு. ஏன்னா அந்த பார்சலில் வந்து அவ்வளோ ஒர்த்தான ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை. கொஞ்சமாக ட்ரெஸ்ஸு, ஒர்த்துன்னு சொல்லணும்னா ஹோம்மேட் snacks, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வந்து அனுப்பியிருந்தாங்க, தேவையான திங்ஸு. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் அப்படியே சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப பயங்கரமாக ஒரு டபுளாக ட்ரிபிள் அமௌண்ட்டு கொடுத்து தான் அந்த பார்சலை நம்ம வாங்கணுமா அப்படிங்கிற கொஷின் மார்க் வந்து எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் இருந்துகிட்டே இருந்தது அந்த ஒரு 1 வீக்கு. இந்த மாதிரி பார்சலில் இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லைங்க, எந்த கண்ட்ரிலேருந்து அமெரிக்காக்குள்ளே வரணும் அப்படிங்கிறம்போது நம்ம வந்து நிறைய டைப் ஆஃப் பிராண்டட் பார்சல் வந்து நம்ம போவோம். DHL, FedEx, UPS அப்படின்னு சொல்லிட்டு. அது போக நம்ம சிலர் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் கொரியரையே அவங்களோட பிஸ்னஸாக எடுத்தும் பண்ணுற கம்பெனிஸும் கொஞ்சம் கம்பெனிஸ் இருக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ DHL, FedEx, UPS அப்படிங்கும்போது அந்த மாதிரி பார்சலில் நம்ம வேறு எந்த கண்ட்ரிலேருந்து நம்ம அமெரிக்காவுக்கு அனுப்பும்போது கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்துடும். நமக்கு வந்துட்டு ஒரு 2-3 டேஸ் கிடைக்க வேண்டியது 1 டேயில் கூட ஃபாஸ்ட்டாக கூட கிடச்சிரும். அந்த மாதிரி இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்ப வேண்டிய பார்சல்ஸ் எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்களாங்க. ஸோ நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக பே பண்ணி தான் நம்ம உள்ளே கொண்டு வரணும் அமெரிக்காக்குள்ளே. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கஸ்டம்ஸில் கிளியர் பண்ணி ஸோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகவும் செய்யும். இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் கம்பெனிஸ் எடுத்து பண்ணுற, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு அனுப்புனது வந்து garudavega, அதுவும் ஒரு பிராண்டட் கம்பெனிஸ் தான். இந்த மாதிரி கம்பெனிஸ் ரிலேட்டடாக எடுத்து பண்ணுற courier சர்வீஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா 7 to 12 டேஸ்க்கு அப்புறமா தான் நம்ம கையில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க அந்த குளோபல் ஷிப்பிங் டீட்டெயில்ஸில். இந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நம்ம இந்தியன்ஸ் பார்சல் வந்து நம்ம அமெரிக்காவுக்கு அனுப்புகிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எங்கே அனுப்புகிறீங்களோ அவங்க ரிலேட்டட் ஆஃப் அந்த கம்பெனிக்கிட்ட நீங்கள் நல்லா டபுளாக ட்ரிபிள் செக் பண்ணுங்க. இந்த மாதிரி பார்சல்ஸ் அனுப்பணும், உங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் அவங்களே உங்களுக்கு டீட்டெயில்டாக தருவாங்க, எது தான் அனுப்பலாம் எது தான் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது போக எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து இப்போ courier நாங்கள் இந்த டைம் போட போகும்போதே எங்கள் அம்மாவுக்கு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா சொல்லி தாங்க எனக்கு அந்த இன்ஃபர்மேஷனே தெரியும். பார்சல் வந்து வரும்போது உன் கையிலேருந்து கொஞ்சம் பேமெண்ட் வாங்குவாங்களாம், அதுக்கப்புறமா கொஞ்சம் டிலே ஆகவும் செய்யும். ஸோ ஆனால் அந்த அமௌண்ட்டை வந்து எப்படி வாங்குவாங்கன்னு எங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் இல்லை. ஏன்னா இப்போ தான் ரூல்ஸ் வந்து எங்களுக்கு வந்திருக்கு இந்த கருட வேகாவுக்கு.
வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அனுப்ப போன இடத்துல வந்து சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ அப்போ எவ்ரி கம்பெனிஸ், அதாவது ஃபெடெக்ஸ், யூபிஎஸ் எல்லார்கிட்டேயுமே அவங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து தனித்தனியாக இருக்கும். ஸோ அவங்கக்கிட்டேயும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ப்ரொசீஜர் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்களோட பார்சல் எங்கள் கைக்கு வரும்போது எந்த அமௌண்ட்டுமே வாங்கலைங்க. அவங்க சொன்ன மாதிரி அந்த 7 or 8 டேஸ்க்கு அப்புறம் தான் எங்களுக்கு கையில் கிடச்சது. பட் அமௌண்ட் எதுவுமே வாங்கலை. எங்களோட பார்சல் பார்த்திங்கன்னா 20 கிலோக்கு, 20லேருந்து 22 கிலோக்கு அம்மா அனுப்பிச்சாங்க. ஒரு கேஜி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து ஒரு 10 கேஜிக்குள்ளே நம்ம பார்சல் வந்து garudavega அனுப்புகிறோங்கிறப்போ 1 கேஜிக்கு 1000 ரூபாய் வாங்குவாங்க. 10 கிலோவுக்கு மேலே போகும்போது ஒவ்வொரு கிலோக்கும் ஒரு கிலோவுக்கு 800 ரூபாய் வாங்குவாங்கங்க. அதாவது இப்போ 22 கிலோ நாங்கள் அனுப்பியிருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு கிலோக்கும் 800 ரூபாய் இல்லை 850 ரூபாய் ப்ரைஸ் போடுவாங்க. இந்த மாதிரி 22 கிலோவுக்கு கால்குலேட் பண்ணுவாங்கங்க. அது மாதிரி அவங்களோட பேக்கிங்குமே கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்கிறேங்க, எதனால வந்து இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இப்போ வேறு வேறு கண்ட்ரீஸில் போயிருக்கிறோம். ஏகப்பட்ட கண்ட்ரீஸில் ஏகப்பட்ட இந்தியன்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய பீப்புள்ஸ் வந்து ஒரு கண்ட்ரிக்குள்ளே இருக்கிறோம். ஸோ இப்போ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. ஒரு வைரல் வீடியோஸில் கூட நான் பார்த்தேன். ஒரு பப்ளிக் பிளேஸில் துப்பக்கூடாதுன்னா அதை வந்து அப்படியே பண்ணுறது. நம்ம வீட்டில் குழந்தைங்களாம் இருக்காங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டுக்கு முன்னாடியே விளையாட விடுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் இங்கே அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பசங்க வந்து கிட்ஸ் ஏரியா, ப்ளே ஏரியாவில் தான் விளையாடணும் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்கு முன்னாடியே விளையாட விட்றோம், லான்லேயே விளையாட விட்றோம், அப்பார்ட்மெண்ட்டில். இந்த மாதிரி எது எது பண்ணக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கோ அதை நம்ம வாலண்டியராக பண்ணும்போது அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி ரூல்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க. ஸோ நம்ம இருக்க இடத்துல நமக்கு கொடுத்த ஃபெசிலிட்டிஸை நம்ம வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல we can stay அப்படிங்கிற மாதிரி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் திங்க் பண்ணுறேன். வந்து தூக்குச்சட்டிலாம் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எங்கள் வீட்டுக்குள்ள தெய்வம், அப்புறமா என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ள தெய்வம், எங்கள் 2 பேர் சைட்லேயுமே இந்த இயர் வந்துட்டு ஃபங்க்ஷன் நடந்ததுங்க. ஸோ அப்போ அந்த கோயிலுக்கு போகும்போது கோயிலில் கொடுத்ததை வந்து அம்மா சரி ஓகே நீ வந்து அந்த ஞாபகார்த்தமாக நீ வீட்டில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கொடுத்து விட்டாங்க. திருநீர் கூட அனுப்ப மாட்டாங்கங்க அங்கேருந்து ஷிப் பண்ணும்போது. இப்போ நீங்கள் கேட்கலாங்க, எதுக்கு உங்களுக்கு பேமெண்ட் போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஸ்டம்ஸ்லேருந்து அவங்களே செக் பண்ணுவாங்களாங்க. ஸோ இப்போ வந்து நான் இந்த தடவை நான் பார்சல் பண்ணியிருந்த போது ட்ரெஸ்ஸஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, snacks ஐட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஸோ அப்போ இதெல்லாம் வெயிட் போடும்போது ஒரு 100 கேஜி ஒரு $100க்குள்ளே தான் ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா அந்த பார்சலை அப்படியே மூவ் பண்ணிடுவாங்களாம். ஸோ இல்லை இப்போ நிறைய பொருள்ஸ் அதிகமாக இருக்குது, ட்ரெஸ்ஸஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த வெயிட்டான திங்ஸ்லாம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறம்போது ஸோ அவங்க வந்து அதுக்கு ஒரு பேமெண்ட் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே கஸ்டம் கிளியரன்ஸில் அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்சல் வந்து ஃபர்தராக மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்கங்க. இது மாதிரி நிறையா பேர் என்னோடய வீடியோஸில் கேட்டிருந்தீங்க, உங்களோட பார்சலுக்கு யார் பே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டாகிராம்லலாம் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேங்க, இருந்தாலும் நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன் இந்த வீடியோவில். எங்களோட பார்சலுக்கு நாங்கள் தாங்க பே பண்ணி வாங்குவோம். ஸோ அம்மா வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன snacks எல்லாமே வேணுமோ அவங்களே எல்லாமே போட்டுருவாங்க. அந்த ஸ்நாக்ஸ்க்கெலாம் அமௌண்ட்டு நம்மளுக்கு கொடுத்தா நல்லா இருக்காது.
தவிர
மற்றபடி எனக்கு என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் வேணுமோ நானே ஆன்லைனில் ஷாப் பண்ணிப்பேங்க. ஸோ ஷாப் பண்ணிவிட்டு அம்மாவோட அட்ரஸ் கொடுத்தேன் அப்படின்னா, ஸோ வீட்டுக்கு பார்சல் வந்தோடனே அம்மா எடுத்து வச்சுட்டு எனக்கு பார்சல் வந்து அனுப்புவாங்க. இப்போ என் தங்கச்சி இருக்கிறனால அவங்களே பார்சல்லாம் பிரித்து எனக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸு தான் நீ ஆர்டர் பண்ணியாங்கிற மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப தேங்க்யூங்க. இந்த வீடியோவில் சொல்லிக்கணும் எப்பயுமே. ஏன்னா என்னால் அவங்க கூட பக்கத்தில் போய் ஸ்டே பண்ணி இருக்க முடியலனாலும் என் தங்கச்சி 2 பேருமே எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. தங்கச்சி தாங்க என்னோடய பார்சல்லாம் வாங்கி பிரித்து எனக்கு வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுவாங்க, இந்த ட்ரெஸ்ஸை தான் நீ ஆர்டர் பண்ணியிருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க தான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு courier ஆஃபீஸ்க்கு அம்மா கூட போயுமே courier போடுறது. ஸோ பார்சலில் வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தனால ஆன்லைனில் அதுக்கப்புறம் அம்மா ஹோம்மேடாக பண்ண ஸ்நாக்கு, அதுக்கப்புறம் வேறு என்ன வந்திருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு. கொஞ்சம் இப்போ கொஞ்சம் காலையில் என்றைக்காவது குக் பண்ண டைம் இல்லை அப்படிங்கிறம்போது சத்து மாவு நானும் ஹஸ்பண்டும் போட்டு குடிச்சுப்போங்க. சாட்டர்டே சண்டே மெயினாக காலையில் காஃபி கிராவிங் இருக்கும்போது அப்படியே கை டேரெக்டாக சத்து மாவுக்கு போயிடுங்க. இப்போ ஒரு காஃபி குடிக்கிற அந்த சுகர் டெம்டேஷன் இருக்கும்போது ஒன்று அப்ரிகோட்டை கண்ணை மூடிட்டு சாப்பிட்றணும்னு தோணும், அப்படி இல்லைன்னா சத்து மாவுங்க.
இந்த
அப்படியே கொஞ்சமாக சுகர் போட்டுட்டு பனங்கள் கண்டு போட்டுட்டு சத்து மாவு எடுத்து குடிச்சிட்டா எனக்கு அந்த காஃபி டீ கிராவிங் வந்து கம்மியாயிடும். அதுவும் மெயினாக அந்த கிராவிங் வந்து சாட்டர்டே சண்டே மட்டும்தாங்க வரும். அன்றைக்கி தான் வீட்டில் இருப்போமா, அப்போ அன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சோடனே அந்த கிராவிங் வரும். அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் இப்போ சத்து மாவு எடுத்துக்கிறது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எள்ளு பொடி, அப்புறம் பருப்பு பொடி, இது எல்லாமே அம்மா வந்து பண்ணி கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் கருவேப்பிலை மரம் இருக்குங்க, அதனால் அம்மா ஃப்ரெஷ்ஷாக உடச்சி எனக்கு வந்து எள்ளு பொடியெலாம் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி, மசால் பொடி, ஸோ இந்த மாதிரி பொடி ஐட்டம்ஸ் எல்லாமே சாம்பார் பொடியெல்லாம் அம்மாவே பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து நான் காலியாகும்போது எனக்கே மறந்தாலும் அம்மா கரெக்டாக ஞாபகப்படுத்திடுவாங்கங்க. காலியாக போகும்போது கொஞ்சம் ஒருக்கா செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே எடுத்து டப்பாவில் தட்டி தட்டி வச்சிட மாட்டேங்க. ஸோ இப்போ இந்த பார்சல் வந்திருக்கு அப்படின்னா அம்மா வந்து ஒவ்வொரு பார்சலையும் எழுதி எழுதி போட்டிருப்பாங்க, சத்து மாவு, மஞ்சள் பொடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நான் பார்த்து ஒரு பேக் 2 பேக் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு பேக்கில் பாதி மட்டும்தான் ஃபஸ்ட்டு போடுவேன். அப்புறம் மறுபடி டைப் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா இங்கே வந்து அமெரிக்காவில் எங்கள் லொக்கேஷன் மிஷிகனில் ரொம்ப குளிரும் அப்படிங்கிறனால அந்த வண்டு வர சான்சஸ் வந்து ரொம்ப கம்மிங்க. வண்டெல்லாம் எதுவுமே வராது. 1 இயர் வரைக்கெல்லாம் நான் சத்து மாவு, மசால் பொடியெல்லாம் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
ஸோ அதனால நான் கொஞ்சமாக தட்டிட்டு அப்புறம் மறுபடியும் மீதம் இருக்கும்போது திரும்ப வந்துட்டு ஸ்டோர் ரூமில் வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அப்போ எனக்கே மறந்துடும், பார்சலில் இன்னும் கொஞ்சம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது. அம்மா வந்து கரெக்டாக ஞாபகப்படுத்தி சொல்லுவாங்க. அப்போ செக் பண்ணி பார்க்கும்போது அதே மாதிரியே காலியாக இருக்கும். ஸோ அப்புறம் திரும்ப வந்து courier போடுவாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 இயர்ஸ் ஒன்ஸ் தான் கொரியர்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தோங்க. கொரியர்லாம் வாங்கவே மாட்டோம் ரொம்ப, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்களே தான் பார்த்துப்போம். பட் இருந்தாலும் எனக்கு வந்துட்டு சத்து மாவு, அப்புறமா மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடியெல்லாம் அம்மா பார்த்திங்கன்னா விரல் மஞ்சள் அதை வாங்கி வெயிலில் காய வச்சு அப்புறம் கையில் இடிப்பாங்க, உரலில் போட்டு இடித்து சலிச்சு இந்த மாதிரி தாங்க கொடுப்பாங்க. இவ்வளோ வேலை ஒரு நான் பொருள் வாங்குறேன்னா அதுக்கு பேக் எண்டில் அம்மாவோட ஒர்க்கு நிறையா இருக்கும். <laughs> அவங்களோட ஒர்க்கு அளவுக்கு நான் வந்து 0.5 கூட பண்ண மாட்டேன். ஜஸ்ட்டு ஒரு சமையல் பண்ணி வச்சுட்டு டிஷ் வாஷரில் பாத்திரத்தை போட்டு இப்படி தான் போயிட்டுருக்கோம். இப்போ வரைக்கும் நான் கரம் மசாலா கூட கடையில் வாங்க மாட்டேங்க. வாங்கினதும் கிடையாது. எனக்கு அந்த டேஸ்ட்டும் பிடிக்காது. எதுனாலும் ஃப்ரெஷ்ஷாக அந்நேரம் மசாலா அரைச்சி அப்படியே தான் போடுவேன். என்னை ரெகுலராக நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அப்படியே கரம் மசாலா வேணும்னா கூட அந்த ஹோல் ஸ்பைசஸ் கடையில் இருக்கும், எல்லாமே ஒரு பேக்கில் போட்டு வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து தான் நான் அரைச்சி தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு அந்த பேக்கடாக இருக்கிறது வந்துட்டு பிடிக்காது. அதனாலவே நான் courier வந்து இப்போ கொஞ்சம் ஒரு இயர்லி ஒரு 2 தடவை போல் வாங்குறேங்க. முன்னாடிலாம் ரொம்ப வாங்க மாட்டேன். மசால் பொடி மட்டும்தான் அப்படிங்கிறனால இயர்லி 2 இயர்ஸ் ஒன்ஸ்லாம் கூட வாங்கியிருக்கோம். அப்புறம் பசங்க சின்ன பசங்களாக இருக்கும்போது நாங்கள் 2 இயர்ஸ் ஒன்ஸ் india போயிருக்கோம், 3 இயர்ஸ் ஒன்ஸ் india போயிருக்கோம். ஸோ போயிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ தாங்க 1 இயர்க்கு 2 டைம்ஸ் வந்து பார்சல் பண்ணுறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கவுன்ஸுமே போட்டிருந்தேங்க. இங்கே வந்து அமெரிக்கன் ஸ்டைல் கவுன்ஸ் எல்லாமே கடையில் போய் வாங்க போனால் ஒரு கவுன் வந்துட்டு தாராளமாக $20 to $25 இருக்குங்க. அது அப்படியே நம்ம டேரெக்டாக இந்தியன் ப்ரைஸ்க்கு கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா 2500 வரும். இங்கே கேட்கலாங்க, எங்கள் அமெரிக்காவில் இருந்துட்டு ஒவ்வொரு ப்ராடக்ட்டையுமே இந்தியன் ப்ரைஸ்க்கு கன்வெர்ட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி வாங்குனீங்கன்னா என்னங்க வாங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க அந்த மாதிரி மைண்ட் செட்லாம் இருக்குதான். நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி கூட ஓகே, பட் ட்ரெஸ்ஸஸ்ன்னு போகிறப்ப அது சொல்லவே முடியாதுங்க. இந்தியாவிலேருந்து வர்ற பார்சலை இங்கே வந்து டபுளாக விற்பாங்கங்க. இப்போ நீங்கள் ஒரு சாரீ 1000 ரூபான்னு வாங்குறீங்கன்னா அதே சாரீ தான் நம்ம இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி இந்தியன் பீப்புள் தான் இங்கே கடை வச்சுருப்பாங்க. ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டபுள்னே சொல்ல முடியாது, ட்ரிபிளாக இருக்குங்க. 1000 ரூபாய் சாரியை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 10,000 ரூபாய்க்கு விற்பாங்க. அது நமக்கு வாங்குறதுக்கே மனசே வராது. எனக்கு தெரியலங்க, எனக்கு மனசு வராது. அதுக்கு பெட்டர் வந்து ஒரு இந்த மாதிரி ஷிப்மெண்ட் பண்ணிட்டோன்னா அந்த காசுக்கு கூட ஒரு 10 ட்ரெஸ்ஸஸாவது எடுத்துகிட்டு போயிடலாமே, அந்த இயர் ஓட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான். சிலர் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸே எடுக்கவே மாட்டாங்க. 4 ட்ரெஸ் இருக்கும், அதை வச்சு எப்படினாலும் 1 இயரை ஓட்டிடுவாங்க. ஆனால் ஒரு ட்ரெஸ்ஸு பைத்தியம் பார்த்துருக்கீங்களாங்க? அது நான் தான்.
ஏன்னு நானே சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து ட்ரெஸ் போடுறது மட்டும் ரொம்ப பிடிக்கும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா, பேக் கலெக்ஷன், ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் காஸ்மெட்டிக் கலெக்ஷன் சொல்லிட்டு நிறைய வாங்குவாங்க. ஏன் ஈவன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்லர்ஸ் போவாங்க. என்கிட்ட கூட கேட்டிருக்காங்க, ரெகுலராக நீங்கள் போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை தானங்க பண்ண முடியும். அந்த மாதிரி எனக்கு வந்து ட்ரெஸ்ஸஸில் மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட்டு. அதை தவிர்த்து நான் மற்ற எந்த இதுவுமே எனக்கு பிடிக்காது.
வந்து
நிறைய உமன்ஸ்க்கு கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் slipper collection, handbag collection, cosmetic collections, ஏன் ஈவன் வெளியே போகணுன்னா ஒவ்வொரு டைப் ஆஃப் இயரிங்ஸ் கூட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுவோம், ஜுவல்லரி போடுவோம், பேங்கிள்ஸ் போடுவோம். எனக்கு வந்து அதுலலாம் இல்லைங்க, அவ்வளோ மைண்ட் இல்லை, ப்ராடர் மைண்ட் இல்லை. எனக்கு ட்ரெஸ்ஸுனால் ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதாங்க. பார்சலில் இது தாங்க வந்திருந்தது. இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு 20 kg போல். அவங்க இந்த டைம் பார்சல் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்குதுன்னு அவங்களே புரிஞ்சுக்கிட்டு இந்த தடவை தெர்மோகோல்லாம் அனுப்பலைங்க. இதுக்கு முன்னாடி அனுப்பியிருந்த பார்சலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தெர்மோகோல்ஸ்லாம் இருந்தது. அப்புறம் பார்சல் மட்டுமே பார்த்திங்கன்னா 2 கிலோவுக்கு இருக்கும். அந்த பெட்டி அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அதுக்குள்ளே இருக்க தெர்மோகோல்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தோன்னா 2.5 கிலோ வந்துடும். ஆனால் இந்த தடவை அந்த அட்டைப்பெட்டி அவ்வளோ சாஃப்டாக தான் இருந்தது. உள்ளே இருக்க ப்ராடக்ட் மட்டும் தான் ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி. ஸோ வெயிட்டுமே இல்லைங்க, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருந்தது. ட்ரெஸ்ஸு போட்டிருந்தனால அந்த அளவுக்கு தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த தடவை எங்களுக்கு எந்த அமௌண்ட்டும் வாங்கலை. ஆனால் டேஸ் மட்டும் அதிகமாச்சு எங்கள் கைக்கு பார்சல் வர்றதுக்கு. இதுதாங்க எங்களோட courier கதை. பட் அந்த 7 டேஸுமே எக்ஸைட்டடாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் அங்கே ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்ப்போம், பார்சல் எங்கே இருக்குது, இன்றைக்கி வருமா வராதா, இன்றைக்கி மெயில் வருமாங்கிற மாதிரி எவ்ரி டே ஒரு மெயில் எங்களுக்கு வந்துருங்க. இன்றைக்கி வரும், இந்த லொக்கேஷனில் இருக்குது, அப்புறமா கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்க, இந்த கொரீஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கால் வரும். நாங்கள் கால் பண்ணி கேட்டோன்னா அதுக்கு ரிப்ளை வரும். ஸோ இந்த மாதிரி தான் எங்களுக்கு அந்த ஒரு 7 to 8 days போயிட்டே இருந்தது courier இல். இது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங்ஸுங்க. எங்கள் கைக்கு பார்சல் வந்தோடனே ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பார்சல் கைக்கு வருமா? ஏன்னா அவங்க கால் பண்ணி கஸ்டம்ஸ்லேருந்து கேட்கும்போது உங்களோட பார்சலில் என்ன snacks இருக்குதுன்னு கேட்டாங்க. அப்போ ஹோம்மேட் snacks தான் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ஒரு பயமே வந்துருச்சு. அவங்க எந்த ரிப்ளையும் பண்ணல. ஓ அப்படியா, நாங்கள் செக் பண்ணிவிட்டு திரும்ப ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும்னு தான் சொன்னாங்க. சரி பார்சல் அகெயின் சென்ட் பண்ணுவாங்களா இல்லை கீழே போட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் எங்களுக்கு மைண்ட் செட் வந்துருச்சு. சரி கீழே போடணுன்னா கீழே போட்டுறாதீங்க, தயவு செஞ்சு அகெயின் எங்கே வந்து பார்சல் வந்ததோ அங்கேயாவது அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அவங்க கிட்ட கஸ்டம்ஸை சொல்லிடுங்க அப்படின்னு. ஃபைனலாக கைக்கு வந்தது. ஓ my God அப்படிங்கிற மாதிரி எவ்ரி டைம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே டீயை போட்டு கையில் ஒரு பவுலில் snacks எடுத்து உட்காந்துருவேங்க. பசங்களோட வயிறை ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா என்னோட வயிறு கொஞ்சம் ஃபில் ஆனால் தான் அடுத்த ஒர்க் ஓடுங்கிற மாதிரி தாங்க எவ்ரிடே போயிட்டுருக்கு.
இந்த வீடியோ
உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். நெக்ஸ்ட் வீக் போடுற இன்னொரு லாங் வீடியோவில் மீட் பண்ணலாங்க. ரொம்ப நன்றிங்க.